மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் முட்டி ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி கொடுக்க போகிறோம். இந்த ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி கொடுக்கறதுனால நமக்கு முட்டி வலி சரியாகும். இப்போ நாம் செய்கிறப்போ இந்த பயிற்சி வந்து பாதி முட்டி வளையும், அதாவது பாதி முட்டி லூப்ரிகேட் ஆகும். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற ஒரு பொருளை பிடிச்சிக்கின்னு அந்த சப்போர்ட்டை செய்கிற மாதிரி செஞ்சு காட்டினேன். இன்னைக்கு வந்து இந்த செவுரு சப்போர்ட்டில் செய்ய போகிறோம். இது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. எவ்வளோ உங்களால் உட்கார முடியுதோ அவ்வளோ உட்காருங்க, சந்தோஷமாக செய்யுங்க. நீங்கள் கொஞ்சம் செஞ்சாலே நல்ல மாற்றம் தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம செவுத்துல நம்ம முதுகை ஒட்டிக்கணும். ஒட்டிக்கணும் பாருங்கள், காலை வச்சுக்கணும். செவுத்துல அணைச்ச மாதிரியே நீங்கள் அப்படியே பாருங்கள், காலால் அப்படியே கால் விரலாலேயே வாக் பண்ணிக்கணும். அப்படியே இடுப்பை இறக்க இறக்க கால் முன்ன போகும் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ வருதோ, இப்போ உங்களுக்கு இதோட இன்னும் கம்மியாக வருது, கம்மியாக வந்தால் பரவாயில்ல. பாருங்கள், இப்படி வந்துட்டோம். இப்போ வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இதனால் பாருங்கள், முதல்ல நமக்கு இடுப்பு நல்லா உறுதியாகும், ஸ்ட்ராங்காகும். தொடை எலும்பு ஸ்ட்ராங்காகும். தொடை சதை வந்து அதிகப்படியான சதை குறைஞ்சி ஸ்ட்ராங்காகும். முட்டி ஜாயிண்ட்டு ஸ்ட்ராங்காகும். ஜவ்வு ஸ்ட்ராங்காகும், முட்டி ஜவ்வு. அது இந்த கால் கெண்டைக்கால் எலும்பு தசைகள் எல்லாம் ஸ்ட்ராங்காகும். பாருங்கள், இப்படி உட்காந்துட்டீங்க. இப்படி உட்காந்துக்கின்னு இப்படி பிடிச்சிக்கணுங்க. சப்ப நல்லா சப்போர்ட் கிடைக்கும் பாருங்கள். நல்லா உங்களுக்கு கைக்கும் ஸ்ட்ராங்காகும், ஷோல்டர் எல்லாம் அப்படியே ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஐந்து செகண்ட் உட்காருங்க, இல்லை ரெண்டு செகண்ட் ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்க, நமக்கு முட்டி வந்து பாதி தான் லூப்ரிகேட் ஆகுது, பாதி தான் மடங்குது. அப்போ பாதி தான் லூப்ரிகேட் ஆகுது. உட்காந்துட்டீங்க. அப்புறம் அப்படி மேலே வந்துருங்க, அணைச்சிக்கினே மேலே வந்துடுங்க. வந்துட்டோம். இப்போ அடுத்து வந்து நான் உங்களுக்கு ஒரு காலில் உட்கார பயிற்சி செய்ய காட்டுறேன். இது நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம், பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டு காலில் ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதையே நீங்கள் ரெண்டு காலையும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்க, வந்துட்டேன். அப்படியே முதுகு அணைச்சிக்கிறேன் பாரு, அணைச்சிக்கினே காலை நவுத்திட்டேன், வந்துட்டேன்.
இப்போ அப்படியே பாருங்கள், அணைச்சிக்கினே பாருங்கள், வந்துட்டோம். இப்போ நாம் வந்து ஆரம்பத்தில் ரெண்டு காலில் பாதி லூபிரேட் ஆச்சு. இப்போ வந்து இந்த முட்டி ஜாயிண்ட்டை ஃபுல்லாக லூப்ரிகேட், ஃபுல்லாக மடங்குற மாதிரி செய்ய போகிறோம் பாருங்கள். அதுவும் சேவ் சப்போர்ட்லேயே செய்யலாம் பாருங்கள். பாருங்கள், வந்துட்டோம். அணைச்சிக்கணும். அணைச்சிக்கினே அப்படியே இடுப்பு கீழே இறங்க இறங்க கால் பாதம் முன்னாடி போகணும். கொண்டு பாருங்க, ஃபுல்லாக லூப்ரிகேட் ஆகி பாருங்க, ஒட்டிக்கிச்சு பாருங்க. நீங்கள் செவுரு இருக்கிறதுனால பின்னாடி விழ மாட்டீங்க. இப்படியே வந்து ஒரு ஐந்து வினாடி ச பத்து வினாடி உட்காருங்க. உட்காந்துட்டு அப்படியே வந்துடுங்க. இது ஏன்னாக்கா இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம பாதி லூப்ரிகேட் ஆச்சு, இது முழுசாச்சு. செய்யும்போது என்ன ஆகுனாக்கா ஃபுல்லாக ஆன அப்புறம் நமக்கு நீங்கள் எல்லா ஆசனமும் போடலாம். வஜ்ராசனா போடலாம், பத்மாசனா போடலாம். முட்டி நல்லா மடங்கிறதுனால எல்லா ஆசனமும் ஈஸியாக இருக்கும். அதாவது உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.